பொறாமப்பட்டா முதலாவது அவர்களிடமிருந்து உருவாகிறது கண்ணூர். முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூனியக்கார பெண்களுடைய கெடுதி. முடிச்சுகளை போட்டு போட்டு ஊதுவாங்க சூனியத்தை. இந்த சூரா சூரத்துல் ஃபலக். நேற்று நாங்க சூரத்துல் நாஸ பார்த்தோம், இன்று சூரத்துல் ஃபலக். இந்த சூரத்துல் ஃபலக்க அல்லாஹ் என்ன சொல்லித்தாரான் எங்களுக்கு? குல் அஊது பிரப்பில் ஃபலக். குல் நபியே சொல்லுங்கள். குல் என்ன? நபியே சொல்லுங்கள். அஊது நான் பாதுகாவல் தேடுகிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன். பிரப்பில் ஃபலக், ஃபலக்குடைய ரப்பை கொண்டு. ஃபலக்குடைய ரப்பண்டா என்ன? ஃபலக்கண்டா காலை. ஃபலக்குடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த இடத்துல அல்லாஹுடைய பெயர் வருது. என்ன பேரு? ரப். இந்த ரப்பை கொண்டு மட்டும்தான் பாதுகாவல் தேடும். குல் அஊது பிரப்பில் ஃபலக். எதிலிருந்து பாதுகாவல் தேடுறது? முதலாவது மின் ஷர்ரி மா ஹலக. எதிலிருந்து சொல்லுங்க? மின் ஷர்ரி மா அப்படின்னா என்ன? அல்லாஹ் படைத்த கெடுதிகள் இருந்து. அவ ஷர்ரையும் படைத்தது யாரு? அல்லாஹ் தான். ஹைர மட்டுமல்ல படைத்தது அல்லாஹ், ஷர்ரையும் படைத்தது யாரு? அல்லாஹ் தான். மின் ஷர்ரி மா ஹலக, அல்லாஹ் படைத்த ஷர்ரிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். முதலாவது ஷர். இரண்டாவது وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ. இரண்டாவது ஷர் இரவுடைய நேரத்தில் உள்ள ஷர். சூரியன் மறைந்ததோட இரவானதோட ஷர் இருக்குது. என்ன ஷர்? இரவையில தான் பாம்புகள் பூச்சிகள் எல்லாம் வெளியே வாரது. இரவையில தான் கெட்ட ஷைத்தான்கள் வெளியே வாரது. அதனால தான் அல்லாஹ் இரண்டாவது பாதுகாவல் தேட வேண்டிய ஷர் என்ன ஷர்? وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ. இரவுடைய கெடுதியிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். மூன்றாவது ஷர் وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ. முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூனியக்கார பெண்களுடைய கெடுதி. முடிச்சுகளை போட்டு போட்டு ஊதுவாங்க சூனியத்தை. இவ்வாறு முடிச்சுகளில் ஊதக்கூடிய அந்த பெண்களுடைய ஷர்ரை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். நான்காவது وَمِن ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். நான்காவது ஷர், பொறாமைக்காரர்களுடைய கெடுதியிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். மொத்தமாக இந்த சூரத்துல் ஃபலக்கிலே அல்லாஹ் எத்தனை வகையான ஷர்றுகளை சொல்லியிருக்கிறான்? 4 வகையான ஷர். எத்தனை வகையான ஷர்? முன்னுக்கு வாங்கல, சஃப்ல முன்னுக்கு வாங்கல, சஃபை கம்ப்ளீட் பண்ணிட்டுறீங்க, பின்னுக்கு வாரவங்க அப்படியே சுப்பால இருந்துருவாங்க. எத்தனை வகையான ஷர்? 4 வகையான ஷர். அல்லாஹுவை கொண்டு, ரப்புல் ஃபலக்கை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். முதலாவது மின் ஷர்ரி மா ஹலக, அல்லாஹ் படைத்த அனைத்து ஷர்லிருந்து முதலாவது. இரண்டாவது வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், இரவுடைய கெடுதியிலிருந்து. மூன்றாவது வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூனியக்காரர்களுடைய கெடுதியிலிருந்து. நான்காவது வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், பொறாமைக்காரர்களுடைய கெடுதியிலிருந்து. மொத்தமாக சூரத்துல் ஃபலக்கிலும் சூரத்துல் நாசிலும் 5 ஷர்றுகள் இருக்குது. எத்தனை ஷர்றுகள் இருக்குது? இப்ப உலகத்துல மனிதர்களுடைய ஷர்ரு மிக பயங்கரமானது. உங்களுக்கு வெளியே தோற்றத்தை நல்லா தான் விளங்கும் மனிதனை, ஆனா அந்த வெளி தோற்றத்தை வைத்து மனிதனை முடிவெடுத்துடக்கூடாது. அந்த மனிதனுடைய உள்ளம் இருக்குதே, அதுக்குள்ள ஷர்ரெல்லாம் மறைந்திருக்கு, அதுக்குள்ளதான் ஷர்றுகள் மறைந்திருக்கும். இதுல ஆக கடினமான ஷர்ரு தான் பொறாமக்காரர்களுடைய ஷர். ஹாசிதின் இதா ஹசத். இந்த பொறாமைக்காரர்கள் என்பவர்கள் இவர்களுடைய கெடுதி இருக்குதே, பொறாமப்பட்டா முதலாவது அவர்களிடமிருந்து உருவாகிறது கண்ணூறு. பொறாமக்காரர்களுடைய முதலாவது வேலை கண்ணூறு தான். கண்ணூருண்டா என்ன? அல் ஐனு ஹக்குன். நபி அவங்க சொன்னாங்க, கண்ணூறு உண்மை. கண் படுது, கண் படும் உண்மையா? கண் படுறது உண்மை. அப்ப கண் படாம இருக்க என்ன செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பிள்ளைகளை வச்சு துவா ஓதுவாங்க. என்ன துவா ஓதுவாங்க? கண் படாம சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகள் இஸ்மாயில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஓதின துவா என்ன துவா சொல்லுங்க? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா. மூணு துண்டுதான். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா, அல்லாஹ்வுடைய கலிமாத்துக்களை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா, ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும். வமின் குல்லி ஐனின் லாம்மா, கண்ணூர் இருந்து பாதுகாவல் தேடுகிறேன். முதலாவது ஏற்படும் கண், கண்ணூறு வந்துடும். சரி, ரெண்டாவது பொறாமக்காரனுடைய பொறாம தான் சூனியம். சூனியம் செய்யறது எதால? பொறாமையால தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லுபைத் பின் ஆசம் என்ற யஹூதி சூனியம் செஞ்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 முடிச்சுகள்ல சூனியம் செய்யப்பட்டார். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த ரெண்டு சூறாவையும் இறக்கினான், சூரத்துல் ஃபலக்கையும் சூரத்துல் நாஸை. ஒவ்வொரு ஆயத்தாக ஓத ஓத முடிச்சுகள் அவள ஆரம்பித்தது. ஒவ்வொரு ஆயத்தா ஓத ஓத என்ன செஞ்சது? அப்ப நாங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த சூறா ஓதணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதணும். காலையில ஓதணும், மாலையில ஓதணும், கருத்தை விளங்கி ஓதணும். ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? திரும்ப தூரம் ஓதி பாருங்க, சொல்றதை ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நல்லா தெளிவா சத்தமா வாயை திறந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم يا حي يا قيوم، ألف لام ميم، الله لا إله إلا هو الحي القيوم، وعنت الوجوه للحي القيوم، يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك، யா முகீசு அகிஸ்னா, யா முகீசு அகிஸ்னா, யா முகீசு அகிஸ்னா, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா கைரர் ராஹிமீன், யா கைரர் ராஹிமீன். اللهم صل على محمد وبارك على محمد. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم وفقنا لما تحب وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم، واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا معهم. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييته منا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، فانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பிடித்த எங்களுடைய நோன்பை கபூல் செய்வாயாக, எங்களுடைய இபாதத்துகளை கபூல் செய்வாயாக, ஈமானை இஸ்திகாமத்தாக்கி தருவாயாக, ஈமானை உறுதியாக்குவாயாக, தக்வாவை தருவாயாக, தவக்குலை தருவாயாக. யா அல்லாஹ், ஈமானிலே உறுதியை தருவாயாக. யா அல்லாஹ், தொழுகையில் பேணுதலை தருவாயாக, ஒவ்வொரு வக்தையும் ஜமாத்தோடு தொழும் பாக்கியத்தை தருவாயாக, ஜகாத் கொடுக்கும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், சரியான முறையில் நோன்பு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஃபர்லான சுன்னத்தான ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னை திக்ர் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக, பிரயோஜனமான இல்மை தருவாயாக, ஹலாலான ரிஸ்கை தருவாயாக. யா அல்லாஹ், ரிஸ்கை இலேசாக்குவாயாக. யா அல்லாஹ், ரிஸ்கை இலேசாக்குவாயாக. யா அல்லாஹ், நல்ல குணங்களை தருவாயாக. இந்த இஃப்தாருடைய நேரமுடன் கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக, ஹாஃபிதுகளாக, குர்ஆனை மனனம் செய்தவர்களாக, நல்லவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், ஈமானிலே யகீனிலே தலைவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இஹ்லாஸை நசீபாக்குவாயாக.
நோயாளிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ், ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. கடன்களை விட்டு பாதுகாப்பாயாக, கவலைகளை விட்டு பாதுகாப்பாயாக, சஞ்சலங்களை விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், கொடூரமான நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக, பொறாமைக்காரருடைய கெடுதியை விட்டு பாதுகாப்பாயாக, இரவுடைய கெடுதியை பாதுகாப்பாயாக, சூனியக்காரருடைய கெடுதியை விட்டு பாதுகாப்பாயாக, கெட்ட மௌத்தை விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், பெண்களுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாப்பாயாக, துனியாவுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், முதுமையை விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், அனைத்து விதமான ஷர்றுகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ரஹ்மானே யா அல்லாஹ். துவாக்கள் கபூல் செய்யப்படும் இஃப்தாருடைய நேரத்தினுடன் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய இந்த ரப்பானியாவை பாதுகாப்பாயாக. உலகமெல்லாம் யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வாயாக. அவர்களுடைய பிள்ளைகள் குடும்பங்கள் உதவி செய்வாயாக. செல்வத்தில் பரக்க செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்க செய்வாயாக. இதில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பரக்க செய்வாயாக, ரஹ்மத் செய்வாயாக, நீண்ட ஆயுளை நசீபாக்குவாயாக, ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்களை கொடுப்பாயாக. இதில் ஓதக்கூடிய தஃப்சீருடைய மாணவ மாணவிகள் யா அல்லாஹ், உஸ்தாதுமார்கள் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வாயாக. எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் தொடங்கி இருக்கிறோமோ யா அல்லாஹ், கியாமத் வரை அவைகள் நடக்க தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய ஹசானாவின் மூலம் எங்களுக்கு உதவி செய்வாயாக. மஸ்ஜிதுகளை பாதுகாப்பாயாக, பள்ளிவாசல்களை பாதுகாப்பாயாக, மதரசாக்களை பாதுகாப்பாயாக, பலஸ்தீன மக்களை பாதுகாப்பாயாக, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாப்பாயாக, ரமதானிலே உம்ரா செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருக்கும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. நம் அனைவர்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. இந்த இடத்தை கபூல் செய்வாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.